என்ன சுகம் என்ன சுகம் உன்னிடம் நான் கொண்ட சுகம். போச்சுடா. ஆஹா. போனால் போகட்டும் போனால்.
ஏய்
ஐயா என்னமா அப்படி இப்படி தாண்டிச்சு இப்படி தாண்டிச்சு.
ஏய் ஏய் ஜிஜிபி,
அதுக்கு மயங்காத.
ஹலோ,
ஹலோ,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்க? ரூபன் யாரு?
யாரா?
இன்ப
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க
பப்புனை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
செவலகலா வல்லவன்.
ஆமா, நாடக உலக செவாலியர் சிவாஜி கணேசன்,
ம்,
ஏமா
உலக நாயகன்.
அந்த ஈர வெங்காயம் தான் நானு.
ஏமா
ஹரிஹரனா?
என்ன
அப்படி உன்ன
அப்படி பெரிய சரசா தேவை. நான் தான் ஓதானு என்னமோ ஆட்டம் கட்டினேன் இவ்வளவு நேரம் வரட்டாதீங்களே. நான் அப்படி பண்ணி புடி இப்படி பண்ணி புடி எங்கிட்ட மண்டியை போட்டுக்கிட்டு செய்யணும்னா
நான் அதுதான் சொன்னேன். அவர் மண்டி போட்டாரு.
ஐயோ ரூபன், நான் மோசம் போயிட்டேனா?
என்ன
சரவணா,
மோசம் போயிட்டியா?
என்னடா சொல்ல?
ஏய், மோசம் போறனா பேம்பர்ஸ் போட்டு தொலைய வேண்டியதானே.
ஆஹா,
ஏன்டா இன்னுமா உனக்கு பேச்சு புத்தி?
அக்கா என்னக்கா மாசமாயிட்டியா?
அக்கா மாசமானா மாமன் சொல்லாமையா இருப்பேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடா சொல்ல?
சரி, ஏய் என்ன
ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க தொட்டோடனே என்ன கட்டின ஒரிஜினல் புருஷன் தொட்ட மாதிரியே இருந்துச்சு.
ஆஹா,
அதுதாண்டி நம்ம டெக்னிக்கு. நான் யார தொட்டாலும் அவன் புருஷன் தொட்ட மாதிரியே இருக்கான்.
ஐயோ
அதுக்காக கேரளால போய் தவிடு செஞ்சு தொடையில
உடையிலையா? நீ கட்டி பிடிக்கல எனக்கு முந்துச்சு அப்பவே.
நினைச்சா முண்டுச்சா?
உம் நாடக அமைப்பாளர் செல்வத்தை கூப்பிடு.
எதுக்கு நான் பத்தாதா?
நீ கூப்பிடு முதல்ல மேடைக்கு. இல்ல கூப்பிடு, நீ தேவையில்லையா? முதல்ல உன்னைய பப்புனு போட்டு என்ன யார் டான்ஸ் போடுறது?
இல்ல அவரு
அமைப்பாளர் செல்வம் எங்க மேடைக்கு வரும்?
ஏய் என்ன பிரச்சனை உன் பிரச்சனை?
ஐயா உன்னைய பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
அப்புறம் என்ன மயத்துக்கு பேசாம இருந்த?
அப்ப என்ன இருக்கு? நான் தான் சொன்னேன், என் புருஷன் தொட்ட மாதிரியே இருந்துச்சுன்னு.
நல்ல கோவப்படுற பொம்பளை நான் கட்டி பிடிச்சது சத்தம் போட்டுருக்கணும்.
ஐயோ
அப்ப சொரிய கொடுத்த சோமான மாடு மாதிரி பேசாம வந்து போட்டு
அப்ப நல்லா தானே இருந்து தொலையுது.
ஏப்பா ஜோலி முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன கத்துற?
அப்புறம் என்ன ஆட்டம் போட்டேன்னு வச்சுக்க, என்ன அல்லப்புற
என்னம்மா?
போட்டுட்டு உழப்புற என்ன உன் ஆட்டமா?
உன் ஆட்டமா? ஏய் சங்கர்த்துறேன்.
குடுத்துருவேன். நான் எதை அறுப்பேன்னு தெரியாது தெரியுமா?
ஏய் என்ன
என்ன என்ன என்ன
ஏ என்னடா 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 பண்ற?
என்னடா
பேசு நல்ல ஆம்பளை.
ஏட்ரா எக்கால் டான்ஸை கூட்டி அவரா கல் ரவுடிச்சிருக்கே கூட்டு வந்து.
உன்னைய பப்புன கூட லூசு.
ஏய் நிறுத்திக்க.
இதோட நீ நிப்பாட்டிக்கோ.
நான் நிப்பாட்டினா உனக்கு தான் சிரமம்.
அது எனக்கு சிரமம் இல்லை, அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை.
அப்படியா? நிப்பாட்டினா கொண்டு போய் பொறுத்து போடுவேன். பாத்துக்க. பொம்பளை பிள்ளையா லட்சணமா நட.
முதல்ல ஆம்பளையா அடக்கொடுக்கமா பேச கத்துக்கோ.
ஏய் நான் ஆம்பளை எடுத்தா இருக்கேன்.
ஏய், நான் அந்த மாதிரி பொம்பளையா தான் நின்னுட்டு இருக்கேன்.
ஆம்பளை ஆனஸ்டா பேசத்தான் செய்வேன்.
அது மாதிரி பொம்பளை எப்படி வேணாலும் பேச முடியும்.
பொம்பளை வாய் அடங்கி பேசு.
நீ ஆம்பளை அடக்கமா பேசு.
ஆம்பளை பேசினானா அது சரித்திரம்,
அது மாதிரி பெண்கள் பேசினா அது சகாப்தம்.
பொம்பளை பேசினா அது தருத்திரம்.
உங்க நினப்பு பொழப்ப கெடுத்துச்சு.
ஏய் நல்லா கேளு, வாயாடி சிரிக்கின்னு பொம்பளை சொன்னானா ஆம்பளை சொன்னானா?
பொம்பளைங்க தான் சொல்லுவாங்க.
அப்புறம் எதுக்கு வாய் பேசுற?
அப்ப நீ வாய் பேசாம இரு, நானும் பேசுவேன்.
நான் பேசுவேன், பேசத்தான் பிறந்திருக்கேன்.
அது மாதிரி நாங்களும் பேசதான் பிறந்திருக்கோம்.
ஆம்பளை பேசுனா குமிழ்வாங்க.
உன் சட்டமா? என்ன உன் சட்டமா?
சரி நல்லா இப்படி பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
என்ன பண்ணுவ? நீ எல்லாம் இப்படி பேசினா போன மறுநாளே திரும்பிடுவ.
ஏ நான் எதுக்கு போறேன்? நீ தான் புருஷன் விட்டு போய் திரும்புவ.
ஏன் அப்ப நீங்க மறு வீடு போக மாட்டீங்களா மாமியார் வீட்டுக்கு?
மாமியார் வீட்டுக்கு போனா மறுநாள திரும்பிடலாம், அதான் மரியாதை.
அப்ப நினப்புதான் அப்படிதான் இருக்கணும்.
அப்புறம் அங்கேயே உட்காந்துருப்பாங்க. விருந்து மருந்து மூணு நாள் தான்.
என்ன பண்ணு, ஒரு சில ஜென்மங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க.
அதுக்கு நம்ம நம்ம ஆம்பளை அப்படி கிடையாது.
அடே அப்பா, ஆம்பளை நீங்க சொல்லிக்காதீங்க.
நாங்க என்ன கையால ஆகாத வேலா? ஏய் ஒண்ணு சொல்றேன் உன்னைய
ஏய், இந்த நாக்க துருக்குறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
சுருட்டுவேன்.
என்ன சுருட்டுவ? என்ன வச்ச ஆள போட்ட என்ன போட்ட போட்டேங்கிற
ஏய்
பாட்டு பாட்டு அடிக்கணும் அடிக்கணும்.
அந்த வேலை லூஸ் இருக்கே இருப்பா உள்ள.
இல்லப்பா, கோபம் இருக்கிறத குணம் இருக்கணும்.
என்ன பண்றது? உன் கூட சேர்ந்தா அப்படிதான்.
அவ கோமணம் இருக்கு இல்லாம போதா நமக்கு. உனக்கு ஒண்ணு சொல்றேன், முதல்ல கலாச்சாரம்னு என்ன தெரிஞ்சுக்க.
என்ன என்ன
ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கலாம், உன்ன மாதிரி ரோட்ல போறவனுக்கு மரியாதை கொடுக்க அவசியம் இல்ல.
ரோட்ல போறான்னு வந்தா ஆம்பளை தானே.
எதுக்கு வந்து இடிக்கிற?
உன்னை தெரிஞ்சுக்க, இடிக்கத்தான் செய்வேன், கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன்.
இங்க பாரியா, மரியாதையை கெடுத்து போய் கொடுத்து என்ன உன் பொண்டாட்டிய மேல கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிப்பேன், இடிப்பேன், முத்தம் கொடுப்பேங்கிற.
அட்வான்ஸ் அதுக்கான கொடுத்துருக்கு.
எதுக்கு
இன்னைக்கு ராத்திரி பத்து மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் நீ என் பொண்டாட்டி.
அப்படி ஒரு தலையெழுத்து இருந்தா செத்துருவேன் அன்னையோட நானு.
உன்னை கொல்லத்தான் முடிவு பண்ணிருக்கேன்.
முகர என்னத்துக்கு நீ தான் கொன்னுட்டி, அப்புறம் தான் கொல்லுவ வேற.
ஏப்பா ஏய் இங்க
என்ன
அப்படிலாம் ஒரு நான் நான் மட்டும் நோக்கமா
வேற
அரே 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 அரே, கை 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 கொடுப்பா, கை கொடுப்பா.
பாரு, கொஞ்சம் நம்ம ஊருக்கு திரும்பி
இன்னைக்கு பத்து மணில இருந்து ராத்திரி வரைக்கும் எங்களுக்கு பொண்டாட்டி.
என்ன எங்களுக்கா?
எங்களுக்கு தான்.
ஏன் நீங்க எல்லாம் பஞ்ச பண்ண பாஞ்சாலியா?
ஏய், நீ பாஞ்சாலியா ஊஞ்சாலியா நமக்கு தெரியாது.
சரி.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, அஞ்சு வயசு பயலா இருந்தாலும் அவன் ஆம்பளை பையன் நினைச்சு அவன் நடந்து வந்தான்னா, ஐம்பது வயசு கிளவி காலை நீட்டி உட்கார்ந்து இருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
ஓஹோ, வந்தா சரிங்க.
அதுதான் கலாச்சாரம். நம்ம பேரன் தானே நம்ம மகன் தானே வர்றான்னு காலை நீட்டி பொம்பளை உட்கார்ந்தான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வெட்டி போச்சுன்னு அர்த்தம்.
என்ன பண்ணா? அந்த கொழுப்பு இருக்கனால பின்னாடி சுத்தி சுத்தி வர்றீங்க.
அந்த கொழுப்பை கரைக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
அது நீங்க உங்களால முடியாது, நாங்களா செஞ்சாதான்.
உனக்கு தெரிஞ்சுக்க, ரொம்ப வாய் பேசுறேன்.
நீ ரொம்ப ஓவரா உழப்புற.
முதல்ல உனக்கு நான் கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டு பொண்ணு தானே, இந்த கலாச்சாரம் தெரியுமா?
ஏன் சந்தேகமா இருக்க? தெரிஞ்சதுனாலதான் உங்ககிட்ட அடக்க ஒடுக்கமா பேசுறது, இல்லைன்னா குடுத்துருவேன்.
சரி, இந்த மேடையில அவ்வளவு பேர் பெண்கள் தான் கூட்டம் அதிகமா இருக்கு.
சரிங்க.
அவ்வளவு பேர் தாய்க்குளம் தான் தமிழ்நாட்டு பெண்கள்.
ஆமா, தாய் குலம் தான். ம், ஆமா.
நம்ம கலாச்சாரம் தெரிஞ்சவங்க. உனக்கு தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா அவங்க போய் கேட்டுக்க.
ஆ, ஏன் என்னது அப்படியே தெரியாத கேட்க போறீங்க?
வயசு வந்தியா?
ஏ, வயசுக்கு வராம இருப்பாங்களா? மூதேவி ஆளை பாரு, யார வந்து வயசுக்கு வந்துட்டேன்.
கேட்டா பதில் சொல். வந்தியா வரலையா? வந்தா வந்தியா, இல்லைன்னா
ஆமா, வந்துருச்சு.
வந்துருச்சு.
வந்துட்டேன்.
ஆமா,
அதான்
எத்தனை வருஷம் ஆச்சு?
அது ஆச்சு பல வருஷம்.
சரி பரவாயில்ல. உனக்கு குச்சி கட்டினாங்களா?
ஏயா, வயசுக்கு வந்தா முதல்ல தாய் மாமா தாயா குச்சி கட்டுவாங்க.
அதெல்லாம் எங்க இப்ப இல்ல, அப்பதான்.
என்ன? ஆமாமா, அது உண்மை.
இப்ப யாரு குச்சி கட்டுறா? மூணு நாளைக்கு கதவு மூலையில உட்கார வச்சு போட்டு நாலா நாள் தண்ணி ஊற்றி பள்ளிக்கூடம் போட உள்ளே விரட்டி விட்டுருவாங்க.
ஆமா, இப்ப கால கழிவு காலமாயிடுச்சு.
அப்படி இருக்கக்கூடாது. முப்பது நாள் குடிசை கட்டி அந்த பிள்ளைய ஊருக்கு வெளியே ஒத்தி வைக்கணும்.
ஓ, சரி.
அதுதான் கலாச்சாரம்.
ஆமா.
உனக்கு குடிசை கட்டினாங்கல்ல, குடிசை கட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது செஞ்சிருப்பாங்க.
குடிசை கட்டினாங்க. என்னது?
குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போட்டிருப்பேன்.
ஆமா ஆமா, போட்டாங்க.
ஒண்ணு உலக்க, விளக்கமாறு, கற்கருவா, மூணு போட்டாங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா மூணு போட்டாங்க.
ஏன் அது போடுறாங்க?
அது எதுக்கு போட்டாங்கன்னா, வயசுக்கு வந்த புள்ளைய வந்து காத்து கருப்பு அண்டிரக்கூடாது, பேய் பிசாசு புடிச்சிடக்கூடாதுன்னு போட்டாங்க.
மயிரை புடுங்குது.
என்னய்யா?
பேய் பிசாசு உலக்க கட்டி பயந்துட்டா ஓடுது.
ஐயோ, அப்புறம்
அது அல்ல, அதோடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்க.
ஓ, இதுக்கெல்லாம் தத்துவமா?
இது கொள்ள பேருக்கு தெரியல, அதுக்காகத்தான் மேடை மேடைக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன தத்துவம்? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதை ஏன் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்க.
சரிங்க சரிங்க.
உலக்க ஏன் போடுறான்னு தெரியுமா?
எதுக்கு?
நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டி தாண்டி வரணும்.
ஆமா, தாண்டிதான் வரணும்.
வந்தியா?
ஆ, வந்தேன்.
அப்படி வரும்போதெல்லாம் மனசுக்குள்ள நினைக்கணும், இனிமேல் இது மாதிரி உலக்க பிடிச்சி வேலை பார்க்கிற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்னன்னு எதை சொல்ற?
வீட்டுல மாவு அடிக்கணும், சம்படிக்கணும், நெல்லு குத்தணும்.
சரி
அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்கிற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்க.
சரிங்க.
விளக்கமாறு போடுறானே ஏன்?
அந்த விளக்க மாறி எதுக்கு?
அப்படி கேளு. இந்த உலக்கை விட்டுட்டு வேற உலக்கை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அந்த விளக்கமாறு.
அந்த உலக்க நல்ல உலக்கையா இருக்கணுமே.
கருக்கருவா போடுறானே ஏன்?
அது எதுக்கு?
ஏன்
அதையும் மீறி வேற உலக்கை தேடினீன்னா அந்த கருக்கருவால உன் புருஷன் உன்னைய குறை குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு சொல்லத்தான் அந்த கருக்கருவா.
புருஷனா? ஓஹோ, சரிங்க.
இதெல்லாம் தெரிஞ்சுக்க.
ஏங்க இதெல்லாம் எங்க உட்காந்து யோசிப்பீங்க?
பாத்ரூம்ல
ஐயா பாத்ரூம்ல பேல போவியா, அதை யோசிக்க போவியா?
அங்கதான் கொஞ்ச நேரம் தனிமையா உட்கார நேரம் கிடைக்குது, அங்கதான் சிந்திக்க முடியும்.
ஓஹோ, ஆஹா, ஆ ஆ ஆமாங்க இருக்கு.
இதெல்லாம் கலாச்சாரம். உனக்கு என்ன நான் கேட்கிறேன், கல்யாண மேடை இருக்குல்ல, மணமேடை. இந்த மணமேடையில பொண்ணை மாப்பிள்ளை உட்கார வச்சு ஒரு குடத்துல மஞ்சள் தண்ணியை ஊத்தி ஒரு மோதிரத்தை தூக்கி உள்ள போட்டு ரெண்டு பேரும் உள்ள கையை விடுங்க அவனை விட சொல்றாங்கல்ல, ஏன்
ஆ ஆ ஆ சரி, ஆமா விடுவாங்களே. அதாவது மோதிரத்தை போட்டு நீ எடுக்கிறியா நான் எடுக்கிறியா, போட்டியா டீலா நோ டீலா?
மயிரை புடுங்குச்சு.
என்னய்யா?
அங்கே கொஞ்சம் பந்தயமா வைக்கிறாங்க. அது அல்ல, அதுலதான் பொண்ணோடைய மாப்பிள்ளையோடைய குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கிறது.
வேற இதுல என்னத்த போய் பெரிய குணாதிசயத்தை தெரிஞ்சுக்க போறோம்?
அப்படி ரெண்டு பேரும் உள்ள கையை விடும்போது சில பொண்ணு நினைப்பா, நம்ம வீட்டுக்கார ஆம்பளை சபையில அசிங்கப்படக்கூடாது, அவர் எடுக்கட்டும் அப்படின்னு இவ சும்மா உள்ள அப்படி கையை விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தான்னா அவ விட்டு கொடுத்து போற பொண்ணு.
விடுத. ஆஹா, ஓ எடுக்கட்டும். ஆ ஆஹா, என்ன பண்ணுவாங்க?
சில மாப்பிள்ளைக்காரன் நினைப்பான், பொட்டக்கழுத அவ
ஆ
ஆமா
எடுக்கலைன்னா சங்கடப்படுவா, அவ எடுத்துக்கிட்ட
சரி
ஏமாந்து போயிடும்.
அப்படின்னு அவ சும்மா கையை விட்டு கிண்டுனான்னா அவன் விட்டு கொடுத்து போற ஆம்பளை.
சரி.
இதுல முதல்ல பொம்பளை கையை விட்டு உள்ள விட்டு நான் எடுத்துக்கேன் அப்படின்னு தூக்குனா முடிவு பண்ணிடுவாங்க, இந்த முண்டை எதுலையுமே விட்டு கொடுத்து போக மாட்டான், இன்னும் இந்த குடும்பத்துல நாம தான் அனுசரிச்சு போகணும்.
என்னன்னு விட்டு கொடுக்க மாட்டா தெரியுது இல்ல, வேற வழி இல்லைங்க.
அதே மாதிரி ஆம்பளை முதல்ல எடுத்துட்டா பொம்பளை புரிஞ்சுக்குவா, தக்காளியுமே எதிர விட்டு கொடுத்து போக மாட்டேன், எது வச்சாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன், நாம தான் அனுசரிச்சு போகணும்.
எடுத்துட்டான் என்னன்னு ஐய, வேற வழி இல்ல, அடங்கிதான் போகணும்.
இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சில இடத்துல ரெண்டு பேருமே எடுக்க மாட்டாங்க.
அதானே அப்ப என்ன பண்றது?
அவன் எடுக்கட்டும்னு இவனும், இவன் எடுக்கட்டும்னு அவனும், ரெண்டு பேரும் கையை விட்டு
சரி.
ஆமா
கட்டிட்டே இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போற தம்பதிகள் அப்படின்னு கண்டுபிடிப்பேன்.
ஆஹா,
அதுக்கு தான் இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம்.
எப்படிங்க உங்களுக்கு கிளை கிளையா பிரியுது?
பாத்ரூம்ல உட்காந்து யோசி, எது சொன்னாலும் புரியுது.
ஆமா.
என்ன பொம்பளை நீ? வா வா,
ஏய், என்ன பேச்சு பேச்சா இருக்கல, மேல கை வச்சு பேசுற?
இப்ப கீழே வைக்கவா?
அது வேற பிள்ளைகிட்ட வைக்கணும், என்கிட்ட வைக்க முடியாது.
ஒன் டெஸ்ட் நான் தொட்டானா அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கிறேன், பேசாம தான் இருந்தேன்.
எதுக்கு என்ன வைக்கிற? தொடக்கூடாது, எனக்கு தொட்டா பிடிக்காது. அது நான் இல்ல, வேற பிள்ளைங்களா இருக்கும்.
ஏய்
எதையாச்சும் பிள்ளைய அமுக்கிவிட்டு என்னைய சொல்லு, எனக்கு தேவையாது.
சரி சரி விடு விடு. சரி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது தொழிலா?
ஏய் போயாங்க, வாயில வருது.
பிசினஸ்
ஆளை பாரு, ஆளை வழக்க வழக்கம் பேசுற.
தொழில் அட கேளு, தொழில் வியாபாரம் ரெண்டு ஒண்ணுதான்.
எப்படி
வியாபாரம் வேற தொழில் வேறயா?
ரெண்டும் ஒண்ணுதான் இருந்தாலும் கேட்கிற பக்குவம் இருக்குல்ல.
அப்புறம் என்ன ஏங்க சொல்லு பாப்பா.
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளைய லைட் போட்டு மைக்கு போட்டு நீ என்ன தொழில் பண்றீங்கன்னா பண்ண அந்த தொழில்.
ஆனா தொழில்னா கெட்ட வார்த்தையா? அப்ப பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் கெட்ட வழக்கமா செய்றாங்க.
ஏய், நீ ஊருக்கு அடி வாங்கி வைக்க போறியா?
சரி நீ சொல்லு.
நான் ஏழு வயசுல எழுதி வித்தவ,
அப்படியா? ஏழு வயசுல இளநீ விட்டவன்.
பதினாலு வயசுல விளைச்சு நின்னவ,
ஓஹோ,
நான் ஏழு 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 ஏழு.
ஹரிஹரன் ஏறு, முடிஞ்சா ஏறு, உட்கார்ந்து ஏறு, நின்னு ஏறு, படுத்து ஏறு, நல்லா ஏறு,
ஆ எதுல? ஆ
அப்புறம் என்னப்பா?
படுத்து ஏறு, ஏறு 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 ஏறு.
அப்புறம் என்னப்பா?
ஏழா ஏழா
உங்க காதுல எப்படி விழுந்துச்சு? நான் லூ போட்டேன்,
நீயே லூப் போடுறியா?
வேற வழி இல்லையே.
அது நல்லதுதான், பாதுகாப்பு தான்.
நல்லது தானே? ஆமா.
அம்மா என்ன வைக்கிறீங்க?
இளநீ
ஆ தலைவர் அது கொஞ்சம் என்ன ரேட்டுன்னு சார். ஹலோ கெயினை கொடுங்க. ஹலோ ஹலோ அப்படியே சும்மா திரு, பயப்படாம திரு. கழுது எது வந்தாலும் பார்த்துக்கோ திரு. ஹலோ நல்லா திரு, கழு உடைய வரைக்கும் திருன்றேன். ஹலோ ஆ நான் கூட வாங்கித்தரேன். ஹலோ ஆ அப்படிதான். இப்போ என்ன வைக்கிற? இளநி மாதிரி தெரியலையே, தர்பூசணி மாதிரி இருக்கு.
என்னங்க, ரெண்டுமே ஒண்ணுதானே? ரெண்டும் பச்சை நிறம், ரெண்டும் சூட்டை தணிக்கும். எப்படி உங்களுக்கு சைஸ்?
ஓஹோ, என்ன விலை?
ரெண்டாயிரம் ரூபாய்.
கொடுக்கலாம், கொடுக்குற தங்கத்துக்கு
அப்பா அதான்
ஒத்துக்கிட்டாரியா?
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துக்கிற சாகர மருந்தை குடிக்கிறாங்க. நல்லா பிழைக்கிறதுக்கு இளநீ வாங்கி குடிச்சா என்ன கேடா?
நல்லா அடிக்கிற வெயிலுக்கு
இன்னும் ஐம்பது டிகிரிக்கு வரப்போதான்.
ஐயோ இதுவே தாங்க முடியல.
ஆமா, நடக்க நடக்க எரிய போறியா மனுஷன்.
அம்மாடி.
பார்த்துக்க, கவனமா இருந்துக்கணும்.
ஆமாமா.
ஆமா,
ம், முகரைய பார்த்து பேசுங்க.
இளநீ பார்த்தா விலை பேசணும். எவ்வளவு சொன்னீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் ஒண்ணு, ரெண்டு நாலாயிரம் ரூபாய். ஏய் என்ன பண்ற?
ஒரு ரெடி பண்ணிக்கிட்டீங்க,
அது ரெண்டு. சரி நமக்கு எதுக்கு?
காசை ரெடி பண்றேன்னு.
சரிங்க.
ஆனா அப்பா எல்லாம் பேசி போறோம். அப்புறம் நமக்கு
இருக்கா?
ஏன் உனக்கு தெரியாதா?
இல்ல காசு இருக்காங்க.
இல்ல நாலாயிரம் ரூபாய்ங்கிற கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ ஏங்க உங்களுக்கு நான் கம்மியா தர மாட்டேனா? எவ்வளவு அப்படி கம்மியா இருக்கு?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கம்மியா இருக்கு.
அப்ப கையில எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ஒரு ரூபா தான்.
நெத்தியில வச்சுக்கோ.
உனக்கு அதுதான் ஆசையா?
ஓ முகரைய பாரு, முகரைய ஒரு ரூபாய தூக்கிட்டு வந்துட்டேன்.
உள்ள பேர் அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஆஹ்
எனக்கு நெத்தியில ஒரு ரூபாய் வச்சு தூக்கணும்னு.
அப்படி சொல்லாதீங்க, அப்பதான் ஆயுசு நீடிக்கும்.
எங்க அப்பன் ஜிவே இருக்கும்போது எவனும் என்னை தூக்க முடியாது.
இவன் இருக்கையில ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் பார்த்து தூக்குனா தான் உண்டு, அவன் பார்த்து இறக்குனா தான் உண்டு.
அவன் தான் பாத்துக்கிட்டு இருக்கானே.
அதனால ஊர் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன், உலகத்து பேச்சையும் கேட்க மாட்டேன்.
அதுதான் உண்மை. நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
அதான் கணக்கு.
ம் ஆமாங்க.
ஆமா, என்ன விற்கிறீங்களே? என்ன விற்காத ஓமா
முகரைய பாரு, முகரைய.
என்ன
என்ன உங்க அம்மா உட்காந்து மேடையில பாடுற?
அப்படி பேர வேண்டிய என்ன அப்படியே பண்ற?
ஏய் ஆ இம் மா அம்மா.
ஆ ம் அம்மா.
நீ உங்க அம்மான்னு பாடின.
எங்க அம்மா எங்க அம்மா உங்க அம்மா எங்க அம்மா.
எங்க அம்மா, உங்க அம்மா,
அட சாதாரண சிம்பிளா சொல்லு. உங்க அம்மா எங்க அம்மா வேணாம்.
அம்மா,
உங்க அம்மா உங்க அம்மா.
அம்மா. ஏய் பத்தியா திரும்ப உங்க அம்மாங்க.
அட சினிமாலே பாட்டு போட்டிருக்கேன்.
என்ன பாட்டு அது?
எங்க அம்மா உங்க அம்மா நம்மளை சேர்த்து வைப்பாளா?
கருமாந்திரம். என்னய்யா பாட்டு இது? இப்படி எவ்வளவு இந்த வாயில.
பாடக்கூடாதா? எல்லை விற்க வந்த அம்மா ஓ எல்லைய தரியா சும்மா, எல்லை விற்க வந்த அம்மா ஓ எல்லைய தரியா சும்மா.
இது என்ன மகமாயி நாடகமா?
சாமி வள்ளியா உங்களுக்கு?
நான் என்னடி கலைக்க சட்டி எடுக்க போறேன்.
நீங்க தான் சாமி வந்த மாதிரி இப்படி எல்லாம் பண்ணீங்க.
ஒர்க் அவுட் பண்ணேன்.
ஒர்க்கட் எந்த நேரத்துல?
காலையில டைம் இல்லை வீட்டுல, இப்ப பண்ணேன்.
அடே அப்பா,
கமான்.
என்னங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் இதே செய்யறீங்க?
நான் செய்யவே இல்லடி.
என்ன செஞ்சுட்டீங்களே?
அதுக்குள்ள அவசரம் என்ன?
சிச்சோ, இப்படிதான் அவசரத்துல முடிஞ்சிருது.
எது கையை வச்சுற?
என்னங்க எதுலயுமே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும்ல.
அதுக்கு கூட கமான்.
ஐயோ இது நல்லாவே இல்ல.
அவ திரும்பிக்கிறியா?
அது அதுக்கு மேல இருக்கும். ஐயோ பெட்டிக்கார பாத்துட்டு குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்காரு.
எப்படி எனக்கு
எதுக்கு எங்க கொண்டு வாய வைக்கிற?
மைக்கு டெஸ்ட் பண்ணேன்.
அரே நீ
அரே
மைக்கு கூட உனக்கு வித்தியாசம் தெரியல.
இப்ப நீங்க வச்சு அந்த பக்கம் நீ கொடு.
எது?
உங்களுக்கு அந்த பக்கம் வேணுமா?
இல்ல வேணும்னு சொல்லல.
வாங்க, ஆளுக்கு ஒன்னா சாப்பிடுவோம்.
என்னது?
நீ யாரு என்னன்னு தெரியாம நான் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேனே.
அதானே தெரியாம வர வர செய்யறீங்க.
இதுக்கெல்லாம் தேவையில்லையே, அதுக்கு தேவையில்லையே.
அப்படி இல்ல, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
நல்ல வேலை பார்த்த மாதிரி இருக்குல்ல, நல்லா யோசிச்சு பாருங்க.
டக்குன்னு யோசிக்கிறேன். ஆ ஞாபகம் வந்துருச்சு,
வந்துருச்சா?
இப்ப வந்துருச்சு.
எப்பாடி எவ்வளவு லேட்டா வருது உங்களுக்கு.
இவ்வளவு லேட்டா வந்தா தானே ஒத்துக்கிறீங்க, சீக்கிரம் வந்தா சத்தம் போடுறீங்க.
நல்லது. ம்
இல்ல நீ யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் யாருன்னு ஒன்னா கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, நான் யோசிச்சு பாக்குறேன்.
உன் பேரு விஜய் தானே?
ஆமா.
அது எல்லாருக்கும் தெரியும், நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க. தெரியாத விஷயத்தை கேட்கிறேன்.
சொல்லுங்க.
கிட்டா வாய் தர ஊழ ஆள் அப்படி உட்காரு.
பெரிய டாக்டர் மோரே பாரு.
சும்மா உனக்கு கடா பழம் சொத்தையா இருக்கா?
எல்லா பல்லுமே சொத்தையா தான் இருக்கு.
இருக்கா?
ஆமாங்க.
எப்படி கண்டுபிடிச்ச?
ஏதோ வாய ஆசைன்னு.
இப்ப பார்த்தனால சொல்றேங்கிறேன், பார்க்காத சொல்றேன்.
ஆமா. ஏய் இந்தாயா, என்ன நீ பாட்டுக்கு மொட்டையா பாக்காத.
இப்ப சொ இப்ப சொல்றேன் பாரு.
என்னது?
உன் முதுகுல மாங்காய் சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கா?
ம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இருக்கா?
ஆமா.
எப்படி?
ஏய் சரவணா,
அதுதான் அறிவு.
டேய்
அதான் நீ எப்படி ஆள் நீ?
நீ எல்லாம் ஒரு அண்ணன் மகனு வெளியில சொல்லிக்காத.
சரி, சட்டை கழட்டி காட்டு அவன் காலம்.
டேய்
நான் நம்ப மாட்டேங்கிறல்ல.
அப்படியா?
இருக்கா? நீ சொல்லி இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஒதுக்காளா? இப்ப பாரு. ஜெய் மகாசக்தி.
அம்மாடி, ஐயோ.
உன் நெஞ்சில நல்லா கவனமா கேளு.
ஆ ஆ அதை கவனமா கேட்கணும்.
நெஞ்சில பாயசத்துல போடும்ல திராட்சை, அது மாதிரி ரெண்டு மரம் இருக்கா?
ம் ஆமா. இந்த சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசு.
தெரியும்.
ஆ மறந்துட்டீங்க.
இப்ப இப்ப வளர்ந்துட்டில, அதே சின்ன பிள்ளையில உங்க அம்மா முடியெல்லாம் கட்டி விட்டு பார்த்துச்சு, உதிரவே இல்லை.
ஆ ஆமாங்க. ஏன்?
ஆனா இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கு.
ஆ ஆமா.
உண்டா இல்லையா? எப்படி கரெக்டா சொன்னேன்?
அடட, இந்த மத்திக்கு தேவையாங்க அது.
இருக்கட்டும், வேற வழி இல்லை.
சரிங்க.
இப்ப இன்னொரு சொல்றேன் பாரு.
என்னங்க?
இடுப்புக்கு கீழே தொடைக்கு மேல இவ்வளவு நீள வெட்டுக்காய் தளம்பு இருக்கா?
ஆமா. ஐயோ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
தெரியும். நீ பென்சில் சீரன்னு பிளேட்ல அறுத்துக்கிட்ட சின்ன பிள்ளையில.
ஆமாங்க. ஆ எப்படி சொன்னீங்க?
இதெல்லாம் நான் எப்படி சொன்னேன் தெரியுமா? உனக்கு என்னை தெரியாதுன்னு சொன்னே, உங்க அம்மாவுக்கு என்னை நல்லா தெரியும்.
ஆ ஏய் ஏய் எனக்கே தெரியல, அப்புறம் எப்படி எங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும்?
சின்ன வயசுலயே உங்க அம்மாவும் நானும்.
ஆஹா, அம்மா வீமா.
ஏ தப்பு தப்பா பேசாத.
ஆ சரிங்க.
உங்க அப்பாவுக்கே இந்த மேட்டர் தெரியும்.
ஐயோ, நல்ல வேலை போய் சேர்ந்துருச்சு ரெண்டு ஜீவனும்.
ஏ எவ்வளவு காசு வாங்கியிருக்காப்புல தெரியுமா?
ஏய் என்ன எங்க அப்பாவை காசு வாங்கினாருங்கிற?
அது பைத்தியம்.
எங்க அப்பா அப்படியேப்பட்ட அப்பாவா?
ஏய், உம்மால நானும் அக்காலும் தம்பியும்.
அப்படி தெளிவா சொல்லி தொலை அப்படின்னு.
அப்புறம் மச்சாங்கிட்ட காசு வாங்க மாட்டாரா அவரு?
சிச்சி.
ஆனா சின்ன பிள்ளையிலேயே உன்னை தான் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம், நிஜமாவா?
உங்க அப்பன் தான் ஒத்துக்கல.
ஏங்க?
ஆனா உங்க அம்மாவுக்கு எனக்கு தான் உன்னை கொடுக்கணும்னு ஆசை.
அப்புறம் தம்பிக்கு கொடுக்காம இருப்பாங்களா?
அப்பவே என்ன செய்ய தெரியுமா? சின்ன பிள்ளையில உன்னை தொட்டியில போட்டு போட்டு தண்ணிக்கு போகும்.
சரி.
அப்ப எங்கிட்ட சொல்லும், தம்பி தம்பி உன் பொண்டாட்டி தொட்டியில படுத்திருக்கா, பேச்சுக்கிட்டேன், நான் தண்ணிக்கு போயிட்டு வரேன்.
ஆ எது? ஓஹோ. ம்.
டேய் ஒப்பனா பரவாயில்ல, மச்சான் அழுதான்னா அதை எதை எடுத்து ஆட்டி காட்டுறான்னு சொல்லு.
ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க?
விளையாட்டு சாமான் கரெக்டா உங்க அம்மா வாசப்படியை தாண்ட
சரி. ஆ
கத்துவேன்.
அப்பயும் விட்றா விட்றான்னு கத்திருக்கேன் பாருங்க.
நான் ஒடியாந்து சேலையை விலகி பார்ப்பேன்.
ஐயோ, என்னங்க அப்பயே சேலையை விளக்கிட்டீங்களா?
உன் சேலையில உங்க அம்மா சேலைய ஏ அதுல தானே தொட்டி எடுத்து தொங்குவேன்.
அதானே அக்கா சேலையவே. சரிங்க.
பார்த்தா கண்ணன் கரையன் உள்ள படுத்துக்கிட்டு காலை தூக்கிட்டு
ஐயய்ய. ஆஹா,
காலை எடுத்துக்கிட்டு ஆட்டி பாரு, கட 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 கட
அப்ப இருந்துச்சு ஆட்டிருக்கீங்க.
கிளுகிழுப்ப. ஆனா இவளுக்கு அப்பவே சேட்டை. சின்ன பிள்ளைகிட்ட அப்படி டக்குன்னு எட்டி கையில பிடிச்சுவாங்க.
ஆமா.
பிள்ளைகிட்ட எதை கையில கொடுத்தா என்ன செய்யும்?
ம்.
வாயில வாயில வச்சு
ஏய், உன்னைய கேட்டாங்களாடா அப்ப
அதே தாண்டா அவளுக்கு செய்வான்.
ஏண்டா பேடா
விளக்கத்தை?
எடுத்து கிளுகிழுப்ப பிடிச்சிரு கடிப்பா பார்த்துக்க, அமுக்கு அமுக்கு அமுக்குன்னு
அப்பவே
அப்பா
வாயில பல்லு வேற இல்லையா?
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எனக்கு ஒரே கூச்சா.
எப்ப கூசுது முகரைய பாரு.
ஆனா அன்னைக்கு போனவன் இன்னைக்கு தான் வாரேன்.
ம், அப்பயே பயந்துட்டீங்க.
வெளிநாடு போய் சம்பாரிச்சுட்டு வரணும்னு போனேன். இப்பதான் வந்து சேர்ந்தேன்.
ஆஹா, நிஜமாவா?
இனி உன்னை தனியா விட மாட்டேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உண்மையாவா?
உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
ஏங்க உங்களை பிடிக்கன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா?
ம்.
உங்ககிட்ட இருக்கிற கலை திறமைக்கு உங்களுக்கு யாரும் சரண்டர் ஆக மாட்டாங்களா? என்ன இருக்கிற இப்படி இறங்குது இங்க பாரு.
அது இடத்த தேடி வருதுவேன். ஆ இது வாரேன். ஆ இப்பப்பா நிக்கிறேன். நான் டைட்டு வச்சா தான் நிற்க.
ஆஹா, அது தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆனா ஒத்துக்கிறவே மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஆனா உன் பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா இருக்கு.
நான் என்னங்க செவனேன்னு இருக்கேன், என் வாயை ஏன் கலர்றீங்க?
அப்படி அல்ல, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
ஆ சொல்லுங்க.
கால சூழ்நிலையை அனுசரிச்சு நடக்கிறவ தான் பொம்பளை.
ஆமாங்க. ஆ அப்படிதான் நடந்துட்டு இருக்கேன்.
நான் அனுசரிச்சு நடக்கிறதா இல்லையா?
நான் நடக்கிறேனா இல்லையா?
அது மாதிரி நடக்கணும்.
அதான் எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
உன்னை எப்படி நான் நினைச்சுக்கிருக்கேன் சொல்லட்டா? மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. ஆஹா, மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் உன் வந்து கண்ணா, என் காதலுக்கே காணிக்கை என்று நினைத்ததில்லை கண்ணா.
ம்ஹும். தேன் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீயாடே.
பூவானை ஒரு தேனிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட,
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தில் நீரு கோலமிடே.
கைவளையும் கைவிழியும் கட்டி அணைத்து கவி பாடுமோ.
ஆஹா, ஓஹோ, மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
ஆஹா
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
ஆஹா ஆஹா.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்.
கண்ணத்தை இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தை நானும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
ஆஹா.
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே.